வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கல்லீரலின் முக்கியத்துவத்தை பற்றியும் கல்லீரல் பாதிக்காமல் இருக்க உதவக்கூடிய ஒரு பன்னிரெண்டு வகையான உணவுகள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கல்லீரல் பிரச்சனைகள் வருகின்ற வரைக்கும் அதன் நலன் பற்றி பெரும்பாலும் யாரும் சிந்திக்கிறதே கிடையாது. நாம் சாப்பிட்ற ஒவ்வொரு உணவும் ஏதாவது ஒரு வடிவில் கல்லீரலை சென்றடையும். கடைசியாக சாப்பிட்ட சாப்பாடு, குடித்த குளிர்பானம் அல்லது உட்கொண்ட மருந்தும் கூட கல்லீரலை அடைந்திருக்கும். எனவே தான் கல்லீரலுக்கு நன்மை செய்யும் உணவுகளை சாப்பிடணும், கல்லீரலை பாதிக்கும் உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு அழுத்தமாக மருத்துவர்கள் சொல்கிறாங்க. திராட்சை, விஷ்ணுகிரந்தி, இஞ்சி, மஞ்சள், முட்டை, நெல்லிக்காய், வால்நட், பீட்ரூட் போன்றவை கல்லீரலை பாதுகாக்க உதவுவதாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. மதுசாரா கல்லீரல் நோயிலிருந்தும் இந்த உணவுகள் நம்மை பாதுகாக்குது. அப்புறம் மணமுள்ள காய்கறிகளான பூண்டு, வெங்காயம் போன்றவை நச்சு பொருட்களை வெளியேற்றி கல்லீரலை சுத்திகரிக்கக்கூடியவை. கல்லீரலை சுத்திகரிக்கவும் பாதுகாக்கவும் உதவும் உணவுப் பொருட்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஆனால் ஏற்கனவே கல்லீரல் தொடர்பான நோய்கள் இருக்கிறவங்க மருத்துவரின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. முதலாவதாக இஞ்சி. இஞ்சி கல்லீரல் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. இஞ்சி உடலில் உள்ள செரிமான மண்டலத்தை சீராக்கும், வளர்சிதை மாற்றத்தையும் ஊக்குவிக்கும். மதுசாரா கல்லீரல் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இஞ்சியை தினமும் உணவில் சேர்த்துக்கிறது தான் நல்லது. அதனால் இஞ்சியை ஏதாவது ஒரு வகையில் உணவில் டெய்லி சேர்த்துக்கங்க, உங்களுக்கு கல்லீரல் பிரச்சனை வராது. ரெண்டாவது நெல்லிக்காய். நெல்லிக்காய் கல்லீரலுக்கு புத்துயிரூட்டக்கூடியது. வீங்கிய நிலையில் இருக்கும் கல்லீரல்களை சரி செய்யும் ஆயுர்வேத சிகிச்சையில் நெல்லிக்காய் பயன்படுத்தப்படுது. மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். அதோட இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் உதவி செய்யும். இந்த மாதிரி நெல்லிக்காயை பயன்படுத்தும் போது கல்லீரல் சுமை குறையும். அதனால் கல்லீரல் நோய் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அடிக்கடி நெல்லிக்காயை சாப்பிடுவாங்க. மூன்றாவதாக ஒமேகா த்ரீ உணவுகள். கல்லீரலை பாதுகாக்க தினசரி உணவில் ஒமேகா த்ரீ அதிகமுள்ள உணவுகளை சேர்த்துக்கங்க. வஞ்சிர மீன், முட்டை, வால்நட் போன்றவையில் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது. கல்லீரலில் கொழுப்பு சேரும் நிகழ்வை இந்த ஒமேகா த்ரீ உணவுகள் தடுக்கும். இது தொடர்பாக ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. இரத்தத்தில் அதிக கொழுப்பும் சேரும் நபருக்கு அஞ்சு மில்லி அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் தினமும் இரண்டு வேளைக்கு இருபத்தி நாலு வாரங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த சிகிச்சையின் முடிவில் அவர்களை பரிசோதனை பண்ணும்போது கல்லீரல் பாதிப்புகள் நீங்கி அவர்கள் நலமாக இருப்பது தெரிய வந்தது. அதனால் கல்லீரல் நோய் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கோங்க.
நான்காவதாக மணமுள்ள உணவுகள். பூண்டு, வெங்காயம் போன்ற மணமுள்ள உணவுகளும் கல்லீரலை பாதுகாக்க உதவும். இவற்றில் உள்ள சல்ஃபர் தான் மணம் உருவாக காரணமாக இருக்குது. சல்ஃபர் கல்லீரலில் என்சைம் உற்பத்திக்கு உதவி செய்யும். நம்ம உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு கல்லீரலுக்கு தேவையான இந்த என்சைம் உள்ளது. அதனால் கல்லீரல் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பூண்டு, வெங்காயத்தை உணவில் சேர்த்துக்கோங்க. ஐந்தாவதாக காய்கறிகள். பூண்டு மற்றும் வெங்காயத்தின் மணத்தை சிலரால் சகித்து கொள்ள முடியாது. அவர்கள் சல்ஃபர் அதிகமுள்ள வேறு சில காய்கறிகளை சாப்பிட்லாம். முட்டைக்கோஸ், பிராக்கோலி, காலிஃப்ளவர் போன்றவற்றில் சல்ஃபர் நிறைய இருக்குது. இவற்றில் இருக்கக்கூடிய குளுக்கோசினேட் அப்படிங்கிற ஒரு சல்ஃபர் கலந்த கலவை என்சைம் உற்பத்தியை அதிகரித்து உடலில் நச்சுக்களை நீக்கிறதுக்கு உதவி செய்யும். அதனால் கல்லீரல் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சல்ஃபர் கலந்த உணவுகளை சாப்பிட்லாம். ஆறாவதாக ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியில் பாலிஃபினால், ஆந்தோசைனின் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. இவை வீக்கம், கட்டி முதலியவற்றிற்கு எதிராக செயல்படக்கூடியவை. அதோடு மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் அதிகமாக இருக்குது. ஸ்ட்ராபெரி கல்லீரலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கும். அதனால் கல்லீரல் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ராபெரியை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. ஏழாவதாக பீட்ரூட். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸ் என்ற நிறமி கல்லீரலை பாதுகாக்க உதவும். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால கார்சினோஜென் அப்படிங்கிற ஒரு புற்றுநோய் காரணியை உடலில் சேராமல் தடுக்கலாம். தொடர்ந்து பீட்ரூட்டை நீண்ட நாட்களுக்கு சாப்பிடும்பொழுது கல்லீரல் பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும். எட்டாவது திராட்சை பழம். புளிப்பான திராட்சை பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது குடல் நன்றாக செயல்படுறதுக்கு உதவுறதோட கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றத்துக்கும் உதவி செய்யும். திராட்சையில் உள்ள நாரிஞ்சனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டிஆக்சிடென்ட் கல்லீரலில் கொழுப்பை நீக்கிறதுக்கு உதவி செய்யும். கல்லீரல் பிரச்சனை வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திராட்சை பழத்தை அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஒன்பதாவதாக விஷ்ணுகிரந்தி. விஷ்ணுகிரந்தியில் டீ போட்டு குடிப்பது கல்லீரலுக்கு மிகவும் நல்லது. சிலர் இதை சாலட்களிலும் பயன்படுத்துகிறாங்க. ஸ்லிமரின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வீக்கத்தை குறைக்கும் நிறமி இதன் விதைகளில் அதிகமாக இருக்குது. இவை கல்லீரல் நச்சை வெளியேற்ற உதவுறதோட மட்டுமில்லாமல் கல்லீரலை சேதப்படுத்தும் டைல்நோல் அப்படிங்கிற மருந்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது ஏற்படும் பாதிப்புகளிலிருந்தும் காப்பாற்றும். புதிய செல்கள் வளர உதவி செய்து கல்லீரலை புத்துயிரூட்டவும் விஷ்ணுகிரந்தி உதவி செய்யும். பத்தாவது மஞ்சள். இயற்கையான வழிமுறை மூலம் உடல் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யும் மஞ்சள் இல்லாத பட்டியல் நிச்சயமாக இருக்க முடியாது. ஆயுர்வேதம் மற்றும் சீன மருத்துவ முறைகளில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கல்லீரல் சிகிச்சைக்கு மஞ்சள் பயன்படுத்தப்பட்டு வருது. மஞ்சளில் குர்குமின் என்ற வேதிப்பொருள் இருக்குது. இது கல்லீரலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கும். இது தவிர கல்லீரலை சுத்திகரிக்கவும் பாதுகாக்கிறதுக்கும் இதோட ஜூஸும் டீயும் உதவும். பதினொன்றாவது எலுமிச்சை க்ரீன் டீ. அரை கப் க்ரீன் டீயை ஆற வச்சுக்கோங்க. அதோட பாதி எலுமிச்சை பழ சாற்றை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கோங்க. இதை தினமும் குடிச்சிட்டு வரும்போது கல்லீரல் சுத்தமாகும். க்ரீன் டீயில் இஜிசிஜி அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு உதவி செய்யும். பன்னிரெண்டாவதாக இஞ்சி மஞ்சள் சாறு. அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துக்கோங்க.
ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பாதி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து அதோட அரை கப்பு அளவு தண்ணீர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்போது இது குடலை சுத்தம் செய்யும், பித்தக்கற்கள் வருவதையும் தடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கல்லீரலையும் சுத்தப்படுத்தும். கல்லீரல் நம் கண்களுக்கு தெரியாத ஒரு இடத்தில் இருக்கிறதுனால நாம் அதை கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் நாம் சாப்பிடும் உணவின் ஒரு பகுதி ஏதாவது ஒரு வடிவில் கல்லீரலை தான் போய் சேரும். கல்லீரலில் சேரும் கொழுப்பையும் நச்சுப் பொருட்களையும் வெளியேற்ற வேண்டியது மிகவும் முக்கியமான ஒன்று. அவை பெரிய நோய்களாக மாறி நம்மை பாதிப்பதற்கு முன்னர் இயற்கை வழிமுறைகள் மூலமாக நாம் கல்லீரலை பாதுகாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் கல்லீரலின் முக்கியத்துவத்தை பற்றியும் கல்லீரல் பாதிக்காமல் இருக்க எந்தெந்த உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.